பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கன்னிராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். விழுந்த பொழுதும் எழுந்த பொழுதும் ஆண்டவனே துணை என்று வாழும் கன்னிராசி அன்பு சொந்தங்களே, உலகத்துல கன்னிராசி எந்த மூலையில இருந்தாலும் சரி இவங்களால மத்தவங்க செழிப்பா இருப்பாங்க. சொல்ல போனா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பல விதங்கள்ல எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கறவங்க இந்த கன்னிராசிக்காரங்களா இருப்பாங்க. உங்களால வாழ்ந்தவன் பல பேர், ஆனா ஒருத்தர் கூட உங்களுடைய கஷ்ட காலத்துல வந்து நின்னு இருக்க மாட்டாங்க. தனியா நிக்கிறீங்க, வெறும் கையை பிசைஞ்சிட்டு நிக்கிறீங்க, யாருதான் உங்களுக்கு துணை? அப்பையும் உங்களுக்கு துரோகம் பண்ணவன், உங்களை வந்து தப்பா பேசினவன், உன்னால வாழ்ந்துட்டு உன்னை வந்துட்டு துச்சமா தூக்கி எறிஞ்சவன், அவனுக்காக இப்பவும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? கேட்டா ஒரே ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அவன் அப்படி இருக்காங்க அப்படிங்கறக்காக நாங்க அப்படி இருக்க முடியுமான்னு கேக்குறீங்க. கரெக்டு தான், இருக்க முடியாதுதான். ஆனா அவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய நூறு சதவீதத்துல ஒரு பத்து சதவீதமாவது உங்களுடைய முயற்சிக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்க பார்க்கலாம். இல்ல அதை செஞ்சுட்டா கூட கன்னிராசி நீங்க ஜெயிச்சிட்டா அதை செய்யாத வரைக்கும் என்னதான் அது சொல்லுவாங்க இல்லையா, இந்த குபேர கடவுள் உன் வீட்டுல வந்து குப்பரை படுத்துட்டு இருந்தாலும் உனக்கு வளர்ச்சி வராது, இதை நீ மாத்திதான் ஆகணும். ஆனா இது நாள் வரைக்கும் இதை நீ செஞ்சுட்டு இருந்தாலும் நேரம் காலமும் உங்களுக்கு சரியா சப்போர்ட் பண்ணல, கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்ல. இப்போ நேரம் காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையுது. சோ இந்த நேரத்திலேயாவது ஒரு சில மாற்றத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஜெயிக்கிறது உறுதி. அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோ பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்ப இந்த பதிவு உங்களுக்கு எதை தெளிவுபடுத்த போது தெரியுமா? வாழ்க்கையை முழுமையா மாற்றக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி பத்தி தான். கடந்த காலங்கள்ல நீங்க சந்தித்த மன அழுத்தம், சோர்வு, தடைகள், நம்பிக்கை இழப்பு இப்ப எல்லாமே குரு சக்தியால கரைய போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையுடைய புதிய பாதையை தொடங்க போகுது. உங்களுடைய முயற்சி பிளஸ் குரு சக்தி இது ரெண்டும் சேர்ந்து அதிர்ஷ்டம், வெற்றி, நம்பிக்கை, மன நிம்மதியை கொடுக்க போகுது. இப்ப தெளிவான விளக்கத்துக்குள்ள போவோம். அன்பும் அருளும் நிறைந்த கன்னிராசி நண்பர்களே, கடந்த ரெண்டு வருட காலமா, ஏன் ரெண்டு வருஷத்துக்கு மேலாகவே உங்க மனச கஷ்டத்துக்கு உள்ளாக்கின விஷயம், உங்களுடைய முயற்சியை முடக்கி வச்ச விஷயம், உங்க நம்பிக்கையை சோதிச்ச ஒரு பெரிய சனி இப்ப குரு சேர்க்கையால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் முடிவுக்கு வரப்போகுது. அதாவது நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. சொல்ல போனா கடைசி மாதம் வரைக்கும் நீங்க சந்திச்சது என்ன, முயற்சி பண்ணியிருப்பீங்க, கைக்கு வராம போயிருக்கும், கைக்கு அவ்வளவுதான், இது வந்து நமக்கு தான் நினைச்சிருப்பீங்க. ஆனா கடைசியில பார்த்தா அது வந்து உங்களுக்கு சொந்தமாய் இருந்திருக்காது. என்னன்னே புரியாத மன அழுத்தம், தூக்கமின்மை, பயம், பதட்டம், பணத்துல ஓய்வில்லாத ஓட்டம், பண வரவே சுத்தமா கிடையாது, ட்ரை ஆயிடுச்சு, குடும்பத்துல புரியாத நிலை, வேலை பக்கம் போனாக்கா அங்கு தங்கு தடை, தாமதம், என்ன பண்ணாலும் அங்க வந்து கெட்ட பேர், அதே போல வியாபாரம் சரியான வளர்ச்சி இல்லை, யாரையுமே நம்ப முடியாததுனால நெருக்கமானவங்களே உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அங்க வந்து கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து வெறுத்து போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. என்னடா இது, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் எனக்கு வாழ்க்கை வந்து இப்ப தப்பா இருக்கு அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. சொல்ல போனா நம்ம ஒரு நம்ம மேல ஒரு தப்பு இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டம் உங்களை சூழ்ந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இல்லாம இல்ல. அது ஜோதிட ரீதியா சொல்ல போனாக்கா சனி பிளஸ் குருவின் தடுமாற்ற சக்தி தான். நீங்க கூட யோசிச்சிருப்பீங்க, என்னடா இது, என்ன பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி சரியாவே இல்லையே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணமே வந்து இதுதான், சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜோதிட ரீதியான விளக்கமா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப நடந்துட்டு இருக்குது என்ன, அதிசார குரு பயிற்சி kanni ராசிகளுடைய தலைவிதியை திருப்பக்கூடிய வருஷமா மாற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் எதுவும் நல்லது நடக்கலப்பா. ஆனா இந்த காலகட்டம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுது. இதுவரைக்கும் ஃபாஸ்டா இருந்தவங்க புத்திக்கு டைரக்ஷன் கிடைக்க போகுது. முன்னாடி சொன்ன இல்லையா, என்னதான் முட்டினாலும் மோதினாலும் எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தப்பு நடக்கிறது, ஏதாவது ஒரு தடைபடுறது, இப்போ முயற்சிகளுக்கு வெற்றி, அதாவது அதிர்ஷ்டம்ங்கிறது தொடங்கிய ராசியாக மாற போறீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய நிலை என்ன, அதிர்ஷ்டம்ங்கிறது நின்னு போயிடுச்சு. இனி வரக்கூடியது நிலைங்கிறது அந்த அதிர்ஷ்டம் நகரப்போகுது. ஆற்று வெள்ளம் போல உங்களுடைய அதிர்ஷ்டம் வந்து உங்களை கூட்டிக்கிட்டு போக போகுது. நல்ல பயணம் பண்ண போறீங்க. இந்த அதிசார குரு kanni ராசிக்கு நம்பிக்கையை திரும்ப கொடுக்கக்கூடிய பயிற்சி, வாழ்க்கை பாதையை சரியாக மாற்றக்கூடிய பயிற்சி. குறிப்பா உங்களுக்கு சரிந்து போன மரியாதையெல்லாம் மரியாதை இல்லப்பா, எங்க போனாலும் ரொம்ப சீப்பா பாக்குறாங்க, வீட்லயுமே மதிப்பில்லை, மரியாதை இல்லை, நான் ஒண்ணு சொன்னா அவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, இப்படி கூட மன வருத்தத்துக்குள்ள உள்ளான நீங்க இப்ப அந்த சரிந்த மரியாதை மீண்டும் உயர்வுக்கு போகக்கூடிய பயிற்சி இதுதான் ஸ்டார்டிங் உங்களுக்கு, சரிங்களா? இனி உங்களுடைய கனவா இருந்த எல்லா பலன்களும் இப்ப நனவாக போகுது. நம்மளே யோசிப்போம் இல்லையா, ரொம்ப வந்து நமக்கு எதிராக ஒருத்தவங்க நின்று நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா, டேய் உனக்கு இருக்குடா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் வந்து சிறப்பா வரப்போறேன், அன்னைக்கு உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல உங்களை உதாசனப்படுத்தினவங்க முன்னாடி உயர்ந்து காட்ட போறீங்க, ஓகேவா? உங்களுடைய அத்தியாயமே இப்பதான் ஆரம்பமாகுது. உங்களுக்கான சாப்டர் இப்பதான் ஆரம்பம். இப்ப அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாமா? முதல்ல குரு அப்படின்னா என்னங்க? செழிப்பு, அதிர்ஷ்டம், பணவரவு, விரிவாக்கம், ஆசீர்வாத சக்தி, திருமண சந்தோஷம், இது எல்லாத்தையும் தரக்கூடிய மிகப்பெரிய சுபகிரகம். ஆனா இந்த முறை குருவுடைய பயணம்ங்கிறது சாதாரணமா உங்களுக்கு இல்ல. இந்த ஆண்டு குரு அதிசார இயக்கத்துல இருக்கார். அதிசார குருனா என்னங்க? ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான வேகத்தை விட ரொம்ப வேகமா நகரக்கூடிய பாவனை. இது வந்து வாழ்க்கையுடைய மாற்றத்தை வேகமா கொடுக்கும். சாதாரண குரு பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு மாதம் எடுத்துக்கொண்டாலும் அதிசார குரு அதே பலனை பல மடங்கு வேகமா கொடுக்க போறார். இதனால நிலையில மாற்றம் வரும், அதிர்ஷ்டம் நகரும், நின்னு போன விஷயங்கள் எல்லாம் இப்ப வந்து வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். கை கூடாத ஆசைகள் இப்ப கை கூடும், தடைப்பட்ட காரியங்கள் இப்போ சிறப்பா நடக்கும். சொல்ல போனா இந்த அதிசார குரு kanni ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். ஃபர்ஸ்ட் இந்த குருவுடைய பார்வை, அதாவது குரு பார்க்கக்கூடிய இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெறும். ஓகேவா? சோ இந்த அதிசார குரு kanni ராசிக்கு ஒன்பதாம் வீடு, ஐந்தாம் வீடு, பதினோராம் வீடு, இங்கெல்லாம் சக்தி வாய்ந்த பார்வையை கொடுக்கிறார். இந்த மூணும் சேர்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? முதல்ல ஒன்பதாம் வீடுனா என்ன, அஞ்சாம் வீடுனா என்ன, பதினோராம் வீடுனா என்ன? ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம், அதிசயம், தெய்வ அனுகிரகம். சோ இந்த ஒன்பதாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிலை பெற போகுது, திரும்ப கிடைக்க போகுது. அதே போல ஐந்தாம் இடம் புத்தி, படிப்பு, காதல், பிள்ளைகள், இது எல்லாமே சிறப்பா இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் திரும்ப கிடைக்கும். பதினோராம் இடம் லாபம், வருமானம், வாய்ப்பு. சோ இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பண வளர்ச்சி, உயர்வு. சோ இதை ஜோதிட ரீதியா சொல்லணும்னா ரொம்ப ரேருங்க இந்த மாதிரி இருக்கிறது, அதாவது அதிசயம். சோ கண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிசய பார்வை கிடைச்சிருக்கு. அப்ப எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை? அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் வெற்றியும் ஒரே நேரத்துல வேலை செய்ய போகுது. அடிபட்ட வாழ்க்கை வந்து சீராகுது. அப்படிப்பட்ட ஒரு காலம். இதனால kanni ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திரும்பும் பெயர்ச்சி, வாழ்க்கை ஓட்டம் மீண்டும் ஆரம்பிக்கும் பெயர்ச்சி, இழந்ததை மீண்டும் சேர்க்கும் பெயர்ச்சி. இந்த பகுதியில நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, kanni rasi ஆண்கள் மற்றும் பெண்கள், kanni rasi ஆண்களுக்கு வேலை, வியாபாரம், பணம், குடும்பம், மனநிலை, எதிர்கால பாதை, பெண்களுக்கு மன அழுத்தம், குடும்பம், திருமண உறவுகள், வளர்ச்சி, பணலாபம், இதோட தன்னம்பிக்கை, தைரியம், இந்த ரெண்டு கதையுமே உண்மையான அனுபவத்தை போல சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. நீங்க கேட்ட மாதிரி வழி தொட்டு நம்பிக்கையோடு ஏற்று உற்சாகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகேவா? இப்போ kanni rasi ஆண்கள் உங்களுடைய நிலை திரும்பக்கூடிய காலம். வேலை, தொழில் சிறப்பா சொல்றேன். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஆண்களுக்கும் சரி, தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி, ரொம்ப நாளா உங்க மனசை சோகமா வச்சுட்டு இருந்த தடைகள் இப்பொழுது விலகுதுங்க. முயற்சி செய்த வேலைகளுக்கு அடையாளம், மதிப்பு உயர்வு எல்லாமே வரப்போகுது. ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு முன்னேற்றம் நீங்க பார்க்க போறீங்க. உயர்ந்த பதவியில் இருக்கவங்க மீண்டும் தலை நிமிரக்கூடிய நிலை. வேலை இல்லாதவங்களுக்கு அதிர்ஷ்டமான வேலை வாய்ப்பு. முக்கியமான மாற்றம் என்ன தெரியுமா?
உங்களை தள்ளி வச்சவங்க, உங்களை மௌனமாக்கி வேடிக்கை பார்த்தவங்க, நீங்க தலை குனிஞ்சு நின்ன காலம் முடிஞ்சிச்சுப்பா, நீ நீ தலை நிமிர்ந்து வாழ போற, உன்னை தேடி வருவாங்க, உன்னை ஒருத்தவங்க வந்து உன்னை கஷ்டப்படுத்தினவங்க வருவாங்க, எதிரிகள் கூட வாயடைச்சு நிற்கக்கூடிய நிலை வருது. அதே போல வியாபாரத்துல இழந்த பணம் மெதுவா திரும்புது. கூடுதல் வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்க கைக்கு வரும். நம்பிக்கை உடைந்த கூட்டணி மீண்டும் சரியாகும். பண வரவு, லாபம், பேரு, புகழ் எல்லாமே உங்க அந்தஸ்துல கூட வளர்ச்சி, சிறப்பான வாழ்க்கை, குடும்பம் மற்றும் உறவுல நீண்ட நாட்களாக மனசுக்கு சுமை கொடுத்த வேதனைகள் எல்லாமே குறைய போகுது. மனைவி அதே போல பெண்களோடு உங்களுக்கு இருந்து வந்த விரிசல் இப்போ சரியாகுது. வீட்டு தலைவரா நீங்க மீண்டும் மதிப்பு மரியாதையோடு வலம் வர போறீங்க. பணம் மற்றும் லாபம், கடன் இருந்தா அது கட்டுக்குள்ள வருது. சேமிப்பு மீண்டும் ஆரம்பிக்குது. தங்கம், வீடு, சொத்து பத்து இது சம்பந்தப்பட்ட ஆசைகள் எல்லாமே இப்போ குரு உங்களுக்கு கொடுக்கிறார். இதோட கன்னிராசி பெண்களுக்கு அதிசார குருவை பொறுத்த வரைக்கும் உங்க மனசு மகிழ்ச்சியில ஒரு மலர் போல மலர போகுது. நெஞ்சுக்குள்ள இருந்த பல வருட கஷ்டங்கள் நிவர்த்தியாக போகுது. மனநிலை நிம்மதி, கவலை, பயம் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. நானும் நல்லா வாழ போறேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. சொல்ல போனா வாழ்க்கை அப்படிங்கிறது ரீசெட் ஆகுது, ரீஸ்டார்ட் ஆகுது. திரும்ப சிறப்பா தொடங்க போறீங்க. குடும்பம், உறவு, கணவன், மாமியார் வீடு, பிள்ளை மூன்றிலுமே உங்களுக்கு அமைதி கிடைக்கும். உடைந்த மனசு இப்ப சாந்த தன்மையை பெறப்போகுது. தாய் மாதிரியாக வழிகாட்டக்கூடிய சக்தி உங்களுக்கு அதிகமாக போகுது. யாருமே புரிஞ்சுக்கலன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்ப எல்லா விதங்கள்லயுமே அன்பும் ஆதரவும் துணை வருது. குறிப்பா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்க பலமா நிக்குது. அதே போல வேலை, வருமானம், பெண்களுக்கு இது வருமானத்திற்கு உயர்வான வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பு. புதிய வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே முன்னேற்றம். இனி எந்த விஷயமும் உங்களுக்கு தடைபடாது. முக்கியமா சுயமரியாதை, உங்களுக்கான அடையாளம் மீண்டும் கிடைக்க போகுது. அதே போல திருமணம், திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு சரியான ஜோடி கிடைக்கும். நீங்க விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையும். அதே போல தனிமையில் இருந்த பெண்களுக்கு மன அமைதி பிளஸ் துணையுடைய ஆதரவு உண்டு. பிள்ளை பேரு ஆசைப்பட்டவங்களுக்கு உங்களுடைய பல நாள் ஆசைகள் இப்ப நிறைவேற போகுது. குருவுடைய பார்வை நல்ல பலனை கொடுக்கும். குரு அப்படின்னாக்கா குழந்தைங்க, கண்டிப்பா குழந்தை வரம் உண்டு. இதோட பொதுப்படியா சொல்றேன், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலம். தடைப்பட்ட விஷயங்கள் இப்போ வேகமா நடக்கக்கூடிய காலம். உங்களுடைய மன வலிமை உயர்வாகுது. பண ஓட்டம் மேம்படுது. உறவுகள்ல அமைதி திரும்புது. கன்னிராசிக்கு இப்போ இந்த குரு சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த இல்லையா, இப்ப நான் உன்னை தூக்கி நிறுத்த வந்துட்டேன், நீ வந்து எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு குரு சொல்றாரு. சரிங்களா? இதோட அவர் கொடுக்க போறது என்ன தெரியுமா? நீங்க வேலைக்காரங்களா இருங்க, வியாபாரிகளா இருங்க, அரசியல் இருங்க, கலைத்துறையில இருங்க, கல்வித்துறையில இருங்க, இதோட சேர்ந்து கோவில் பரிகாரம், வீட்டுல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை என்ன, எண்கள், ரத்தினங்கள், சொல்ல வேண்டிய மந்திரம் எல்லாத்தையும் சிறப்பா பார்த்துடலாமா? இப்போ கன்னிராசி விவசாயிகள் கடைசியா நிலத்துல என்னதான் உழைச்சாலும் சரியான பலன் கிடைச்சிருக்காது. இப்ப உங்களுடைய உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. மழை, கொள்முதல், சந்தை இது போன்ற விஷயங்கள் அதிர்ஷ்டம் சேரும். குடும்பத்திற்கு போகக்கூடிய உணவு, செல்வம் எல்லாமே மேம்பட போகுது. அதே போல கூலி வேலை செய்யறவங்க இருந்து வேலை நிலையில உறுதிதாங்க. சம்பளத்தை முன்னதாவே வாங்க முடியாத பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, இப்போ கை நிறைய பணம் வரும். உயர் பதவிக்கான வாய்ப்பு இருக்கு. நிலையான நம்பிக்கை, முக்கியமா மன அமைதி திரும்புது. அரசாங்க உத்தியோகத்துல இருந்தா வேலை மூலமாக மதிப்பும் உயர்வும் வந்து சேருது. பதவி உயர்வு, போதுமான வருமானம் மற்றும் நன்மைகள் எல்லாமே நடக்க போகுது. அதிகாரம் நல்ல முறையில நீங்க இயக்கக்கூடிய வாய்ப்பு அமைது. பழைய பிரச்சனைகள் தீருது. இதுவே தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட், புதிய ப்ராஜெக்ட் வேலை முடிகிறதுல வெற்றி. அதே போல கூட்டு தொழில், தொழில் வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு சிறப்பா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். சமூகம், கட்சி, உறவு எல்லாமே உங்களுக்கு பலமா நிக்குது. தொந்தரவு கொடுத்தவங்க, உங்கள் எதிரிகள் எல்லாமே ஓடி ஒளியக்கூடிய நேரம். குருவுடைய பார்வை உங்களுக்கு பேரையும் புகழையும் கொடுக்குது. நீங்க எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வர வைக்குது. அதே போல கல்வி, மாணவர்கள் தேர்வுகளை வெற்றி, நல்ல மார்க், நல்ல ரேங்க் கிடைக்கும். உங்களுக்கான நல்ல வழிகாட்டுதல் அமையும். மன அழுத்தம் குறையும். வெளிநாட்டுல வேலை, விசா, அசைன்மெண்ட், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இது எல்லாமே சிறப்பா இருக்கு. உங்களுடைய பயணங்கள் எல்லாமே இனிமையாக அமையும். நெருக்கமான உறவுகள் எல்லாம் அப்ராட்ல வந்து செட்டில் ஆவாங்க. நீங்களுமே குடும்பத்தோடு போய் வெளிநாட்டுல செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட தினசரி இந்த குருவுடைய பலனை கன்னிராசி அனுபவிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம், காலையில சூரிய பகவானின் உதயத்தின் போது சிவனுக்கு நேரா அருள் வேண்டி ஜெபம் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய அவரை நினைச்சிட்டு நூத்தி எட்டு முறை. அதே போல கோவில் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம், பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணலாம். அதே போல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், இதாவது ஏதாவது ஒரு கோவில், அதாவது சிவபெருமானுடைய கோயிலுங்க, குடும்பத்தோட வழிபாடு செய்யறது கன்னிராசிக்கு சிறப்பு. உங்களால முடிஞ்ச அளவுக்கு தெய்வங்கள் கிட்ட மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. சிகரம் தொடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கொடுத்துருவாங்க. அதே போல வீட்டுல செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவ பூஜை செய்யணும். குங்குமம், சந்தனம், தீபம் ஏத்துறது எல்லாமே சிறப்பு. ஓம் நமச்சிவாய இந்த மந்திரம் தினமுமே நீங்க வந்து நூத்தி எட்டு முறை சொல்லணும். குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறையாவது சொல்லணும். உங்க மனசு முழுக்க அந்த சிவனுடைய அருள் நிறைஞ்சிருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. இதை மட்டும் உங்களுக்கா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நிலைச்சு கொண்டு வரும். அதே போல தெய்வீக திசைகள், எண்கள், நிறங்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு பார்த்தா வடக்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஏழு, ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீலம், பச்சை. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமைகள் மற்றும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர வழிபாடு, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு. வியாழக்கிழமையில கட்டாயம் குரு வழிபாடு, குருவிற்காக விரதம் இருக்கிறது சிறப்பு. அந்த நாள்ல மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து கன்னிராசி தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இது வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள், தவறான கஷ்டங்கள், மன அழுத்தம், தடைகள் அனைத்துமே இப்ப குரு பார்வையால சீராகுது, சரியாகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்ப வலுவடைந்து உங்க வாழ்க்கையில ஒளி திரும்ப வரப்போகுதுங்க.
சூரியன், குரு, சிவன் இந்த மூன்று தெய்வத்துடைய சக்தியால உங்க வாழ்க்கை புதிய பாதைக்கு திரும்புது. சொல்ல போனா பணம் ரீதியா, புகழ் ரீதியா, திருமணம், குடும்பம், குடும்ப அமைதி, நண்பர்கள் அனைத்துமே நீங்க மீட்டெடுக்கக்கூடிய காலம். நீங்க பட்ட கஷ்டம், நீங்க வடிச்ச கண்ணீர், உங்களுடைய வேதனை, மன வருத்தம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மனசு திறந்து நம்பிக்கையோட இந்த நாள், இந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு நடக்கிறது எல்லாமே சிறப்பா நடக்க போகுது. சொல்ல போனா உங்க வாழ்க்கையினுடைய புதிய அத்தியாயமே இப்பதான் தொடங்குது. உங்களுடைய கடந்த கால துன்பங்கள் குரு சக்தியால கரையுது. முயற்சிகள் அது கூடவே வெற்றியும் சேருது. எல்லாமே திரும்ப கிடைக்குதுங்க. புதிய உயர்வுக்கு உங்களை குரு பகவான் கூட்டிட்டு போறார். நம்பிக்கை வெறுங்க. குரு சக்தி உங்க கையில இருக்கு. இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையுடைய புதிய துவக்கம். சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும். எது உங்களுக்கு நல்லது, எது உங்களுக்கு கெட்டது, எதை நீங்க செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், கோவில் பரிகாரம் என்ன, வீட்டுல செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இது போன்ற முழு தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கு, ஒரு சில விஷயங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. kanni rasiயில நீங்க எந்த நட்சத்திரம் அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. கூடவே உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும்னா ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. குரு துணை, குருவே துணை. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.